அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து, திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். விவேகமும் கொண்ட மீனராசி அன்பர்களே, மாசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலமாக கெட்ட காலமாக அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். நிச்சயமான முறையில் நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் இது நல்ல காலம்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு அரசு வேலை வேணும்னு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்கள் வீடு தேடி வரும். எக்ஸாம் எழுதிட்டேன் சார், ரொம்ப நாளாச்சு சார், ஆனால் அதுக்கான எந்த அறிகுறியும் தெரியல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக வரும், உங்களை தேடி வரும். இந்த மாசி மாதத்தில் தான் அது வரும். எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், தாய் வழி ஆதரவு கிடைக்கும், தந்தை வழி ஒற்றுமை, ஆதரவு ஒற்றுமை இதெல்லாம் கிடைக்கும். தாய் வழியிலையும் சரி தந்தை வழியிலையும் சரி அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் மீனராசிக்காரங்களுடைய தாய் தந்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மன மகிழ்ச்சியான காலகட்டம், அதாவது மீனராசிக்காரங்களான நமக்கு மன மகிழ்ச்சியான காலகட்டம், ஆசைப்பட்டது எல்லாம் நிறைவேறும், குறிக்கோள்கள் எல்லாமே நிறைவேறும். இந்த விஷயம் நமக்கு வேணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் நமக்கு இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணங்களுக்கு நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமான முறையில் அது தொழில் ரீதியாக அல்லது ஜாப் ரீதியாக இருக்கணும். இப்படி முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது படிப்பு ரீதியாக இல்லை, தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக மட்டும்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு சரியான காலகட்டம். நம்ம வந்து நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். நமக்கு வந்துட்டு படிப்பு, கல்வி, உத்தியோகம் இதை பொறுத்த வரைக்கும் படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ மீனராசி அப்படின்னாலே பொதுவாக வந்துட்டு இல்லை கல்வியில் சரியில்லை அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்குது. பட் ஆனால் இந்த டைமில் தான் அவங்களுக்கு வந்து மாசி மாதத்தில் தான் நல்ல மதிப்பெண்கள் ஸ்கோர் பண்ணக்கூடிய டைம். குறிப்பாக மருத்துவம் படிக்கக்கூடியவங்க மீனராசிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க. மீனராசியில் தான் மருத்துவம் அதிகமாக இருக்கும். மீனராசிக்காரங்க மருத்துவம் படிக்கக்கூடியவங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. அதே மாதிரி சட்டம் படிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி இன்ஜினியரிங் படிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி ஆர்கிடெக்ட் படிக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஏற்புடைய காலகட்டம் எது அப்படின்னா இந்த மாசி மாதம்தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. சின்ன குழந்தைங்க சார், 10th 12th படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தாலும் சரி நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கையை முடிவு செய்கிறது இந்த காலகட்டம் தான். அதாவது சனி வந்து நல்லதும் செய்வார், சனி வந்து கெட்டதும் செய்வார்.
சனி செய்யாத நல்லதும் இல்லை, சனி செய்யாத கெட்டதும் இல்லை. ஸோ ரெண்டுமே அவர் தான் கொடுக்கணும், ரெண்டுமே அவர் தான் கொடுப்பார். அதுக்கான சரியான காலகட்டம் அப்படிங்கிறது இந்த மாசி மாதம்தான். ஸோ இந்த மாசி மாதத்தில் நீங்கள் எந்த கவலையும் எடுத்துக்க வேண்டியதில்லை. எல்லா வகையிலும் உங்களுக்கு மீனராசிக்கு, நமக்கு அந்த மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களே இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும். வயிறு சார்ந்த உபாதைகள் இருந்தாலும் சரி, அல்லது கால் பாதங்கள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தாலும் சரி, நிச்சயமான முறையில் அது சரியாகும். அதுக்காக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமலும் இருக்கக்கூடாது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு 40 நிமிஷமாவது நடக்கணும். நடக்கிறது மட்டும் இல்லை, உணவு கட்டுப்பாடு, உணவில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை மீனராசிக்காரங்க இந்த மாசி மாதத்தில் எடுத்துக்க கூடாது. வயிறு சம்மந்தப்பட்ட வகையில், காரமான உணவுகள் சம்மந்தப்பட்ட வகையில் மாசி மாதத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் மீனராசிக்கு உண்டு. செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்துட்டு காரமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வதே நல்லது. ரொம்ப ரொம்ப விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லைன்றது பழமொழி. தவறான வழிகளில் யாரும் போக போகிறது இல்லை. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைகிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்து போவீங்க. வீடு, வண்டி, வாகனம், சொத்து பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி வாங்கக்கூடிய காலகட்டங்கள் வந்திருக்கு. கடன் வாங்குவீங்க, கடன் வாங்குங்க. கடன் வாங்கினா நல்லது. கடன் வாங்கி ஒரு வீடு அமைக்கிறதோ அல்லது வாகனம் வாங்குறதோ, காஸ்ட்லியான காரு, காஸ்ட்லியான வீடு, அதாவது பெரிய பெரிய வீடு, வண்டி, வாகனங்களுக்கான யோகமான காலகட்டங்கள் வந்திருக்கு. மீனராசியில் வந்து சுக்கிரன் உச்சம் அடைகிறதுனால பெரிய அளவில் சிந்திப்பீங்க, பெரிய அளவில் பொருளாதாரம் கிடைக்கும். பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை பெரிய அளவில் சேஃப்டி பண்ணுங்க. சேவிங்ஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். சேவிங்ஸ் வந்து பெரும்பாலும் அசையா சொத்துக்களாக இருக்கணும். அசையா சொத்துக்கள்னு சொல்லக்கூடியது நிலம், வீடு போன்ற விஷயங்களாக இருக்கணும். ஒன்று நிலமாக வாங்கி போடுங்க அல்லது வீடாக கட்டி வைங்க. அதே நேரத்தில் வாகனங்கள் வாங்குறது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு காஸ்ட்லியான வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. வெளிநாடு போகணும்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு ஏற்புடைய காலகட்டம் அல்ல. வெளிநாடு போகிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாசி மாதத்தில் தவிர்த்து வைங்க. மாசி மாதத்தில் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தட்டிக்கிட்டு தான் போகுமே தவிர உங்களை தேடி வராது. அப்படி தேடி வந்தது அப்படின்னா பின்னாடி ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நீங்கள் முடிவு செஞ்சுக்கோங்க. அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக உங்களை வந்து அந்த இடத்த நோக்கி நகர்த்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த விஷயம் வேணான்னு ஒதுக்கிக்கோங்க. ஸோ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்தில் வெளிநாடு பயணங்களை தவிர்த்துக்கிறது, வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கிறது, வேலை உத்தியோகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கிறது மிக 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 உத்தமம். மாசி மாதத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதிய காதல், புதிய அட்ராக்ஷன், புதிய அஃபெக்ஷன் இது வேண்டாம். அது எவ்வளோ பெரிய இடத்து ஒரு உறவாக இருந்தாலும் சரி, பெரிய இடத்து நண்பர்களாக இருந்தாலும் சரி, பெரிய இடத்து தோழர்களாக இருந்தாலும் சரி, தோழியாக இருந்தாலும் சரி, அது ஆபத்தையே தரும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ மீனராசி மாசி மாதம் நல்ல பலன்களை நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம். 50-50 அப்படிங்கிறதான் இதனுடைய பலன்களுக்கான அமைப்பு. ஸோ மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கைகள் தான் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். வெளிநாட்டு பயணத்தில் பொறுத்த வரைக்கும், காதல்களை பொறுத்த வரைக்கும், நண்பர்களை பொறுத்த வரைக்கும், தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 5 விஷயங்களும் ஆபத்தை தரும். மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களே, பொருளாதாரம், தொழில் அமைப்பு, உத்தியோகம், இதுலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை, புதிய வீடு, புதிய வாகனம், புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் நல்லது தரும். ஆடம்பர செலவுகள் நல்லது தரும். ஆடம்பரமான விஷயங்கள் ஆபத்தை தரும் நம்ம மீன ராசிக்கு சொல்லியிருக்கோம். ஸோ காதல் வேண்டாம், அது பெரிய இடத்துல போய் இப்போ பிரச்சனைகளை உருவாக்கிறோம். எதுலேயுமே ஒரு பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே யோசித்து செயல்படுங்க அப்படிங்கிறத நம்ம மாசி மாதத்தில் பலன்களாக சொல்லியிருக்கோம். ஸோ 50-50 தான் இந்த மீன ராசிக்கு பலன்களாக நம்ம கொடுத்துருக்கோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.